வேண்டும்.
எதற்கு கட்ட வேண்டும்? எதற்கு கட்ட வேண்டும்?
பார்க்கிங் கட்டணம் எதற்கு கட்ட வேண்டும்?
பார்க்கிங் கட்டணம் எதற்கு கட்ட வேண்டும்?
உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய பொறுப்பு.
உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய பொறுப்பு.
துறைமுக நிர்வாகமே உன்னுடைய பொறுப்பு.
துறைமுக நிர்வாகமே உன்னுடைய பொறுப்பு.
நிறுத்துமிடம் இல்லாம துறைமுகத்தை அமைத்தது உன்னுடைய தவறு.
நிறுத்துமிடம் இல்லாத துறைமுகம் அமைத்தது உன்னுடைய பொறுப்பு.
ஒரு ரூபாய் கூட தர மாட்டோம்.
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 பார்க்கிங் கட்டணம் தர மாட்டோம்.
பார்க்கிங் கட்டணம் தர மாட்டோம்.
கண்டனம் தெரிவிக்கிறோம், கண்டனம் தெரிவிக்கிறோம்.
கண்டனம் தெரிவிக்கிறோம், கண்டனம் தெரிவிக்கிறோம்.
துறைமுக நிர்வாகத்தை எதிர்த்து கண்டனம் தெரிவிக்கிறோம்.
துறைமுக நிர்வாகத்தை எதிர்த்து கண்டனம் தெரிவிக்கிறோம்.
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
உரிமையாளர் வயிற்றில் அடிக்காதே.
உரிமையாளர் வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
உரிமையாளர் வயிற்றில் அடிக்காதே.
உரிமையாளர் வயிற்றில் அடிக்காதே.
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
சென்னை துறைமுகத்தை எதிர்க்கிறோம்.
சென்னை துறைமுகத்தை எதிர்க்கிறோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி காணும் வரை போராடுவோம்.
வெற்றி காணும் வரை போராடுவோம்.
ஓடாது, ஓடாது.
ஓடாது, ஓடாது.
வாகனங்கள் ஓடாது.
வாகனங்கள் ஓடாது.
சென்னை துறைமுகத்துக்கு வாகனங்கள் ஓடாது.
சென்னை துறைமுகத்துக்கு வாகனங்கள் ஓடாது.
காலை வணக்கம். எல்லாரும் இந்த வேலை நிறுத்தத்துக்காக நீங்க எல்லாமே இங்க வந்திருக்கீங்க. இது என்ன விஷயன்றதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறேன். சென்னை துறைமுகத்தால் வந்து கடந்த 14/5/2025 அன்று ஒரு வர்த்தக அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த வர்த்தக அறிவிப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை துறைமுகத்தால் புதியதாக ஒரு பார்க்கிங் உருவாக்கப்பட்டிருக்குது. அந்த பார்க்கிங்க்கு வந்து ஒரு வண்டிக்கு வந்து ஒரு வாகனத்துக்கு 100 ரூபாய் கட்டணமாக கட்டணம் செலுத்த வேண்டும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இது 6 மாதமாக இது நடந்து கொண்டிருக்கு. இதுவரை 3 முறை வந்து வர்த்தக அறிவிப்பை கொடுத்தாரு அவரு. திரும்ப நாங்கள் போராட்டத்தை அறிவித்த பிறகு ஒரு நாள் முன்னாடி வந்து அந்த வர்த்தக அறிவிப்பு வந்து ஒத்தி வைக்கப்படுகிறோம், இல்லை தள்ளி வைக்கப்படுகிறது, அது மாதிரி சொல்லி சொன்னதுனால நாங்கள் வேலை நிறுத்தத்தை திரும்ப திரும்ப வாபஸ் வாங்கிட்டோம். ஆனால் இப்போ லாஸ்ட்டாக கொடுத்ததுல வந்து இதே மாதிரி 14/5 வந்து கொடுத்தாரு. திரும்ப நீங்கள் பணம் கட்டணும்னு சொன்னார். அப்போ நாங்கள் பணம் கட்ட முடியாது. இப்போ இருக்க எங்கள் சூழ்நிலை, டெய்லர் உரிமையாளர் சூழ்நிலை வந்து 16 வருடமாக எங்கள் வாடகை வரி ஏறல, அதனால எங்களால் வந்து ஒரு ரூபா கூட கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னதுக்கு அவர் எந்த ஒரு ரிப்ளையும் கொடுக்காதனால நாங்கள் இந்த வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கோம். அதாவது இந்த 20/6/2025 காலை 6 மணி முதல் 22ஆம் தேதி வரை, இல்லை 22ஆம் தேதி வரை சென்னை துறைமுகத்துக்கு மட்டும் நாங்கள் வாகனத்தை இயக்க மாட்டோம். இந்த 3 நாட்களுக்குள் இந்த வர்த்தக அறிவிப்பை நிரந்தரமாக திரும்ப பெறாவிடில், இப்போ வந்து சென்னை துறைமுகம் மட்டும் தான் வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கோம். இதை திரும்ப பெறாவிடில் நிரந்தரமாக 3 துறைமுகத்திற்கும் எங்களுடைய வாகனத்தை இயக்க மாட்டோம் என்று 23ஆம் தேதி காலை 6 மணிலிருந்து 3 துறைமுகத்தை இயக்க மாட்டோம் அப்படின்றத இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஊடகம் மூலமாக. இதுல என்னன்னா, பார்க்கிங்ன்றது என்ன வாங்குறதை விட்டுட்டு எங்க கிட்ட வந்து அந்த பணத்தை வாங்குறது எந்த வித நியாயம் கிடையாதுன்னு இந்த வேலை நிறுத்தத்தை நாங்கள் தொடங்கியிருக்கோங்க.
இப்போ 100 ரூபான்னு சொல்றாங்க. நீங்க சாதாரணமா எடுத்துங்க, எங்களோட ஒரு வண்டி 100 ரூபாய் ஒரு நாளைக்கு அப்படின்னா 30 நாளைக்கு 3000 ரூபாய் நான் கட்டணும். மாசத்துக்கு 36,000 ரூபாய் கட்டணும். ஒரு வண்டி வச்சிருந்தா. 10 வண்டி வச்சிருந்தா 3,60,000 ரூபாய் நான் கட்டணும். நாங்க எதுக்கு கட்டணும்? அது மட்டும் இல்லாம இதுக்கு அடுத்த போட்டி இதே துறைமுக நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதே அவங்களுடைய இதுலதான் இன்னொரு துறைமுகம் இருக்கு, காமராஜர் துறைமுகம். அவங்க பணம் வாங்குறது கிடையாது. காட்டுப்பள்ளி துறைமுகம் பணம் வாங்குறது கிடையாது. இவங்க மட்டும் பணம் கேட்கறாங்க. அவங்க இத்தனைக்கும் காட்டுப்பள்ளி துறைமுகம் என்னன்னா பாசு கூட அவ்வளவு பணம் கிடையாது. வெறும் 30 ரூபா கொடுத்தா பாசு, பார்க்கிங், அது இல்லாம டிலே ஆகும் போது டிரைவர்களுக்கு சாப்பாடு, டீ எல்லாமே கொடுக்குறாங்க. பட் இவங்க ஒண்ணுமே கொடுக்காம எந்த வசதியும் செய்யாம 100 ரூபாய் கொடுனா இல்ல பாசுக்கு வர நாங்க லட்சக்கணக்கில் வருஷத்துக்கு நாங்க கட்டுறோம். எங்க ட்ரெயில உரிமையாளர்கள் எல்லாருமே இவ்வளவு பணத்தையும் வாங்கிட்டு இவங்க இதெல்லாம் செஞ்சு பாசுக்கு இவ்வளவு பைசா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வாங்குற ஆளுங்க. எங்களுக்கு பார்க்கிங் வசதி இத்தனை வருஷம் செஞ்சு கொடுக்காதே துறைமுகத்தினுடைய தப்பு. ஆனா அது இப்ப செஞ்சு கொடுத்து பணம் கேட்கறது மிகப்பெரிய தப்புங்க.
எவ்வளவு வண்டி ஓடாது?
இன்னைக்கு 4500 வண்டி இந்த சென்னை துறைமுகத்துக்கு மட்டும் ஓடாதுங்க.
என்ன பாதிப்பு இருக்கும்?
இதனால கண்டிப்பா ஏற்றுமதி பொருள் போகாது, இறக்குமதி பொருள் வரது வந்து அடுத்த கம்பெனிக்கு போகாது, மேனுபேக்சரிங் தடைபடும். இதனால இன்னும் 2-3 நாள் இது தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா விலை உயர்வு, பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க. எல்லா பொருட்கள் விலையும் உயர்வு ஏறத்தானே.
அத்தியாவசிய பொருட்கள்
அத்தியாவசிய.